நான் தற்பொழுது பெரம்பூர் மூலக்கடை அருகாமையில் இருக்கக்கூடிய சிம்சன் கம்பெனி வாசலில்தான் நிற்கிறேன். நடைப்பயிற்சிக்காக இந்த வழியாக மூலக்கடை சென்று திரும்பி போகப் போகிறேன். தமிழ்நாட்டிலே தமிழ் ஒவ்வொரு இடத்திற்கு தகுந்தாற்போல் பேசுவார்கள். தஞ்சாவூர் தமிழ் சுத்தம் என்று சொல்வார்கள். மதுரையிலே தமிழ் வேறு விதமாக இருக்கும். திருநெல்வேலியிலே தமிழ் வேறு விதமாக இருக்கும். சென்னையிலே மிக மிக ஒரு வித்தியாசமாகவே இருக்கும். அதைத்தான் உங்களுக்கு எல்லோரும் நீங்கள் ரசிப்பீர்கள் என்று நினைக்கிறேன். இந்த சென்னை தமிழ், அதை பற்றித்தான் நான் உங்களுக்கு சொல்லப்போகிறேன். அதாவது ஒரு ரெண்டு மூன்று பேர் ஒன்றாக சேர்ந்து கொண்டு நிற்கிறார்கள். அவருக்கு எதிராக ஒருவர் நிற்கிறார். இப்பொழுது அவர் அந்த கும்பலை பார்த்து பேசுகிறார். என்னங்கடா என்னங்கடா ஆச்சு, அம்மா பேர் வந்து என் முன்னால் நிற்கிறீங்க, என்னடா பண்ணிடுவீங்க என்ன? ஆ, ஒழுங்காக போயிடுவீங்க, போகலன்னா என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது. என்ன சத்தாய்க்கிறீங்களா? நீங்கள்லாம் ஆயுதத்தை வச்சுக்கிட்டு நிற்கிறீங்களா? ஆ, ஏண்டா கேப் மாறீங்களா? நான் எத்தனை வருஷமாக இந்த ஊரில் குப்பை கட்டிகிட்டு இருக்கேன் தெரியுமா உனக்கு? நேற்று வந்த பசங்கடா நீனு. எட்டி உதச்சன்னா எட்டு மைல் கடந்து போய் நிற்பீங்க தெரியுமா? ஏண்டா புறம்போக்கு, ஆ என்ன உனக்கு மீசை வச்சுட்டா நீ பெரிய உயிரை வந்துட்டதா அர்த்தமாடா? ஏண்டா நாய நாய போங்கடா நாய, உதப்பட்டு போவாதீங்கடா. உங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், வார்னிங் பண்ணுறேன், போயிடுங்க. மேற்கொண்டு நீங்கள் நின்னீங்கன்னா நீங்கள் உருப்படியாக போக மாட்டீங்க, வீட்டுக்கு போய் ஒழுங்காக சேர மாட்டீங்க, மண்டை உடஞ்சி போயிடுவீங்க, தெரியுதா? நான் இப்போ யாருக்கும் பயப்பட மாட்டேன், போலீஸுக்கெல்லாம் பயப்பட மாட்டேன், தெரிஞ்சுக்க. நான் பழந்தின்னி கொட்டை போட்டவன்டா நாய்களா, ஆ கேப் மாரிகளா, புறம்போக்குகளா, ஆ எங்கிட்டே வந்து சத்தாய்க்கிறீங்களா? நான் யாருன்னு தெரியுமாடா உங்களுக்கு? போய் கேளு, அந்த மதுரையில் இருக்கக்கூடிய நாயக்கரை கேளுங்கடா, அவர் சொல்லுவார். இல்லைன்னா போயிட்டு இதில் இருக்கக்கூடியவர் இருக்கார்ல, அதாவது பாம்பேயில் இருக்கிறார்ல வேலு நாயக்கர், அவரை போயிட்டு கேளுங்கடா, அவர் சொல்லுவாருடா. ஏண்டா புறம்போக்குகளா, ஆ என்கிட்டே வந்து சபா சத்தாய்க்கிறீங்களா? ஒரு குழஞ்சி போயிடுவீங்க, ஞாபகம் வச்சுக்கிங்க. இப்படித்தார்கள் இவர்கள் எல்லாம் பேசுவார்கள். ஒரு சாம்பிள் உங்களுக்கு எடுத்து விட்டேன். உண்மையிலே இருவர் சண்டை போடும் பொழுது உங்களுக்கு வேறொரு பதிவில் நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன்.